ஒரு பிளானட் அதனோட சொந்த சூரியனாலேயே இழுக்கப்பட்டு அழிய போவதை விஞ்ஞானிங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. வாங்க என்ன நடக்க போகிறது பார்க்கலாம். 2008 ஏப்ரல் 1ஆம் தேதி தான் WASP 12b என்ற ஒரு ஸ்டார் சிஸ்டம் கண்டுபிடிக்கப்பட்டு 12b என்ற ஒரு கிரகம் இருப்பதையும் விஞ்ஞானிகள் பிளானட்டரி டிரான்சிட் சர்வே மெத்தட் வழியாக கண்டுபிடிச்சாங்க. இந்த கிரகத்தை கண்டுபிடிக்கும் போதே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் காத்திருந்தது. அதாவது நம்ம பூமி சூரியனை முழுமையாக ஒரு சுற்று சுற்றி முடிக்க 365.25 நாட்கள் ஆகிறது இல்லையா? அதான் நாம் ஒரு வருடம் என்கிறோம். ஒரு சில கிரகம் அதன் சூரியனை ஒரு முழு சுற்று சுற்றி முடிக்க 10 நாள் ஆகும், 20 நாள், 30 நாள் என்று கூட எடுத்துக்கொள்ளும். ஆனால் முதல் முறையாக WASP 12 என்ற நட்சத்திரத்தை 12b என்ற கிரகம் ஒரு முழு சுற்றுக்கு வெறும் ஒரு நாள் மட்டுமே எடுத்துக்கொள்கிறது. அதாவது கிட்டத்தட்ட 24 மணி நேரம்தான். அதாவது இந்த கிரகத்தில் நாம் இருந்தால் ஒவ்வொரு நாள் முடியும் போதும் நாம் ஒரு பர்த்டே கொண்டாடுவோம். தினம் தினம் பிறந்த நாள் தான். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். மார்ச் 16ஆம் தேதி ஜவாது மலையில் இருக்கக்கூடிய ஆசியாலேயே மிகப்பெரிய தொலைநோக்கியை பார்க்குறதுக்கும், அன்னைக்கு நைட்டு ஸ்டார் கேசிங் பண்ணுறதுக்கும், டே டைம் அஸ்ட்ரானமியா சூரியனில் இருக்கக்கூடிய சன்ஸ்பாட்டை பாதுகாப்பாக பார்க்குறதுக்கும் நம்ம ஏற்பாடு செஞ்சுருந்தோம். கிட்டத்தட்ட 25 பேர் வந்திருந்தாங்க. இப்போது வர ஏப்ரல் 6ஆம் தேதியும் மீண்டும் அங்கே ஒரு ஈவெண்ட் பண்ண போகிறோம். நீங்களும் இந்த ஈவெண்ட்டில் கலந்துக்கணும்னு விருப்பப்பட்டால் இதை ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் நேமில் நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறோம். Thank you. நம்ம பூமி நம்ம சூரியனில் இருந்து 150 மில்லியன், அதாவது 15 கோடி கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. ஆனால் இந்த கிரகம் அதன் சூரியனிடம் இருந்து வெறும் 3.5 மில்லியன், அதாவது 35 லட்சம் கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. நினச்சி பாருங்க, 15 கோடி கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் போதே சூரியனுடைய வெப்பம் பூமியை வறுத்தெடுக்குது. அப்போது வெறும் 35 லட்சம் கிலோமீட்டர் சொல்லவே வேணாம் அந்த இடத்துடைய நிலைமையை பற்றி. இந்த பிளானட் ஜூபிட்டரை விட மிக பெரியது. இந்த கிரகத்தின் ஒரு பக்கம் எப்பவுமே அந்த சூரியனை பார்த்தபடியே தான் இருக்கும். அடுத்த பக்கம் சூரியன் பக்கம் பார்க்கவே இல்லை. அப்போ சூரியனோட வெப்பம் அந்த கிரகத்தின் ஒரு பக்கத்தை கிட்டத்தட்ட அழிச்சு கொண்டே இருக்குதுன்னு சொல்லலாம். இதைத்தான் டைடல் லாக்கிங் என்கிறார்கள். இந்த கிரகம் ஏன் பார்க்க ஒரு முட்டை போல இருக்கு என்று கேட்கலாம். உண்மையில் இந்த கிரகம் ஒரு எக் ஷேப்பில் தான் இருக்கு.
இதற்கு காரணம் இந்த டைடல் ஃபோர்ஸ் தான், அலை சக்தி தான். கிரகத்தின் வளிமண்டலத்தை அதி பயங்கரமாக ஒரு பக்கமாக இழுத்து கிரகத்தின் ஷேப்பை மாற்றி இருக்கு. இது மட்டும் இல்லாம கிரகம் அதனோட சொந்த நட்சத்திரம் பேரண்ட் ஸ்டாராலேயே இழுக்கப்பட்டு கொண்டிருப்பதையும் கண்டுபிடிச்சாங்க. அதாவது அதனோட நட்சத்திரத்திலேயே கிரகம் விழப்போகிறது என்று. சரி, இப்படியே போன அந்த நட்சத்திரத்தில் அந்த கிரகம் விழுவதற்கு இன்னும் எத்தனை வருடம் ஆகும் என்று கேட்கலாம். பதில் இதோ, நாம நினைக்கிறது போல இன்னும் ஒரு வருடமோ இன்னும் 2 வருடம் ஆகுமோ என்று. ஆனா இப்படி நடக்க இன்னும் குறைஞ்சது 10 மில்லியன் ஆண்டுகள் ஆகுமா? அதாவது 1 கோடி வருடம் ஆகும். விஞ்ஞானிகள் உறுதியா சொல்றாங்க, நிச்சயமா இந்த கிரகம் அந்த நட்சத்திரத்திலேயே போய் விழத்தான் போகிறது என்று. WASP 12b ஒரு எக்ஸ்ட்ரீம் பிளானட். இந்த பிளானட்டை தான் ஆஸ்ட்ரானமர்ஸ் அல்ட்ரா ஹாட் ஜூபிட்டர் என்று அடையாளப்படுத்துறாங்க. இந்த கிரகத்தின் பகல் நேரத்தினுடைய வெப்பநிலை 2600 கெல்வின். நினைச்சு பாருங்க, நம்ம சூரியனின் பாதி வெப்பம் இந்த கிரகத்தில் மட்டுமே இருக்குது. இவ்வளவு பக்கத்திலேயே இருப்பதால தான் கிராவிடேஷனல் புல், ஈர்ப்பு இழுவிசை கிரகத்தின் வளிமண்டலத்தை ஒரு வழி பண்ணி இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த கிரகத்தை கிட்டத்தட்ட 1200 ஒளியாண்டு தூரத்தில் கண்டுபிடிச்சிருக்காங்க. நாம் இந்த கிரகத்தை ஆராய்ச்சி செய்யும் போது எடுக்கப்பட்ட டேட்டா 1200 வருடம் பழைய டேட்டா தான். இப்போ அதனோட ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கு, எவ்வளவு தூரம் அந்த நட்சத்திரத்தை நோக்கி அந்த கிரகம் நகர்ந்து போயிருக்கு என்று தெரிந்து கொள்ள இன்னும் 1200 வருடம் ஆகும். இந்த பிளானட்டை ஒரு எக்ஸ்ட்ரீம் பிளானட் என்று சொல்வதை விட எக்ஸ்ட்ரீம் டெட் பிளானட் என்று தான் சொல்லணும். காரணம், அதிபயங்கரமான வெப்பம், சூரியனிலிருந்து மிக குறைந்த தூரத்தில் இருப்பதால் உருவாகும் அதீத ஈர்ப்பு விசை, வளிமண்டல மாறுதல் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். WASP 12b என்பது பிரம்மாண்ட கிரகம் என்றாலும் வாழ தகுதியே இல்லாத ஒரு வாயு கிரகம். இந்த கிரகத்தை ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்த ரஷ்யன் சயின்டிஸ்ட் இந்த ராட்சத கிரகத்திற்கு குறைந்தது ஒரு துணை கிரகம் மூன் இருக்கிறது, அது எக்ஸோ மூன் என்றும் கண்டுபிடித்திருந்தார். இந்த கிரகம் கண்டுபிடிக்கப்பட்ட விண்மீன் தொகுதி கான்ஸ்டலேஷன் ஆரிகா கான்ஸ்டலேஷன். இங்குதான் 2008 2009ஆம் ஆண்டிற்குள் இந்த கிரகத்தை பற்றி பல தகவல்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த கிரகத்தின் வளிமண்டலம் அதிகபட்சமாக அணு ஹைட்ரஜன், அட்டாமிக் ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் கலந்தது என்பதால் இந்த கிரகம் பார்க்க ஒரு கருப்பு நிறத்தில் பிச் பிளாக் கலரில் இருக்கிறது என்றும் கண்டுபிடிக்கப்பட்டது. இதோ கிட்டத்தட்ட அந்த கிரகம் இருக்கும் இடம் இப்படித்தான் இருக்கும் என்பதை இதோ அனிமேஷன்ல காட்டப்படுகிறது பாருங்கள். நல்ல வேளை நம்ம பூமி இப்படி ஒன்றாக இல்லை.
ஒருவேளை இப்படி இருந்தால் நம்மை போன்ற உயிரினமும் உருவாகி இருக்காது. நாம் எப்படி உருவாகினோம், எப்படி பூமி உருவானது என்றெல்லாம் அந்த அறிவார்ந்த கேள்விகளை எழுப்ப ஒரு வாய்ப்பே அமைந்திருக்காது என்பதுதான் உண்மை. நன்றி. மீண்டும் இது போன்ற ஆச்சரியமான பல தகவல்களோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இது உங்கள் அன்பு நண்பன் மோகன்ராஜ்.